முன்னாடியே நியூயார்க்லாம் போய் அங்க உலக புகழ் பெற்ற கொலம்பியா யூனிவர்சிட்டியில எல்லாம் போய் படிச்சு டாக்டர் பட்டம் வாங்கி சாதிச்ச ஒரு அசாத்திய மாணவர் ஒருத்தர் இருந்தார் அது கூட பெருசு இல்ல அவர் எந்த சூழ்நிலையில அங்க போய் படிச்சு தான் மிகப்பெரிய விஷயம் அன்னைக்கு அந்த மாணவர நீ இந்த சாதியில பிறந்திருக்கிற உனக்கெல்லாம் படிக்கிறதுக்கெல்லாம் தகுதி இல்லை நீ எல்லாம் எதுக்கு ஸ்கூலுக்கு வர அப்படி அவர் வாழ்ற சமூகமே அவரை தடுத்துச்சு அதையும் அந்த மாணவர் பள்ளிக்கூடம் போனா சக மாணவர்களுடன் உட்கார்ந்து அவருக்கு எதிராக இருந்தது ஆனா ஒரே ஒரு சக்தி மட்டும்தான் நீ படி எத்தனை தடைகள் வந்தாலும் படி தொடர்ந்து படி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தது அதுதான் அந்த மாணவருக்குள்ள இருந்த அந்த வைராக்கியம் அந்த சின்ன அந்த எப்படி அப்படி மாணவருக்குள்ளைராக்கியம் வந்துச்சு நினைச்சு பார்க்கும் போது உண்மையிலே தான் இருந்துச்சு அந்த வைராக்கியம் தான் அந்த மாணவரை பிற்காலத்தில் இந்த நாட்டோட ஒரு தலை சிறந்த இன்டெலக்சுவலா டிரான்ஸ் ஆகிறதுக்கும் காரணமா இருந்துச்சு எனக்கு தெரிஞ்ச உலக வரலாற்றிலே இப்படி ஒரு ட்ரான்ஸ்ஃபர்மேஷனை யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க அந்த மாணவர் வேற யாரும் இல்ல நம்மளுடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான் திருப்பி என்ன செஞ்சாரு அப்படின்னு அதை படிச்சு பார்க்கும் போது உண்மையிலே மெய்சில் இருக்க வச்சு பிறப்பால் நாம் அனைவரும் சமம் நீ எந்த சாதியில பிறந்திருந்தாலும் எந்த மதத்தை பின்பற்றினாலும் சட்டத்தின் முன் நாம் அனைவரும் சமம் அப்படிங்கிற ஒரு உயரிய கோட்பாட்டை உறுதி செய்யும் நம் நாட்டின் அரசியல் சாசன சட்டத்தை வழங்கி நம்ம நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு பெருமை தேடி தந்தவர் இன்னைக்கு ரிலீஸ் பண்ற இந்த புக்கில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற அந்த புக்கில் ஒரு நூறுக்கும் மேற்பட்ட கட்டுரைகள் நேர்காணல்கள் எல்லாமே இருக்குது அதுல என்ன ரொம்ப யோசிக்க வச்சது அவர் எழுதின அந்த பயோகிராபி தான் வெயிட்டிங் ஃபார் அ வீசான்னு சொல்லி அதுக்கு தலைப்பு வச்சிருந்தார் அதில் அவர் லைஃப்பில் ஃபேஸ் பண்ண விஷயங்கள் அவரை பாதித்த விஷயங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஆறு சம்பவங்கள் பற்றி அதில் குறிப்பிட்டிருந்தார் அதில் ஒரு ரெண்டு விஷயம் எனக்கு ரொம்ப பாதித்தது என்னென்னா அதில் ஒன்று அவருக்கு நைன் இயர்ஸாக இருக்கும்போது அவரும் அவருடைய பிரதரும் வெளியூரில் இருக்கிற அவங்க அப்பாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க அப்போ ட்ரெயினில் இருந்து இறங்கி இந்த மாட்டு வண்டிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் கூட அவங்கள ஏற்றிட்டு போறதுக்கு இல்ல ஏன்னா அந்த அளவுக்கு தீண்டாமை கொடுமை அப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணம் காசு எல்லாம் ஒரு வண்டிகாரர் ஒத்துக்கிறாரு அப்போ கூட அந்த வண்டிகாரர் என்ன பண்றாருன்னா அந்த பசங்களை வண்டி ஓட்ட சொல்லிட்டு இவர் தீட்டு சொல்லி வண்டியில் ஏறாம நடந்து போறாரு அந்த நாள் முழுக்க அந்த பசங்களுக்கு குடிக்க தண்ணி கூட கொடுக்காம அந்த ட்ராவல் எவ்வளவு கொடுமையா இருந்துச்சுன்னு சொல்லி அதில் மென்ஷன் பண்ணியிருந்தார் ரெண்டாவது அதே அம்பேத்கர் அவர்கள் அமெரிக்கா பிரிட்டன்ல எல்லாம் போய் படிச்சு டாக்டர் பட்டம் எல்லாம் வாங்கி சாதிச்சு ஒரு பெரிய வழக்கறிஞராக இந்தியாவுக்கு திரும்ப வராரு அப்போ மும்பைக்கு பக்கத்துல ஒரு கிராமத்துக்கு அவரை கூப்பிடுறாங்க அப்ப அவர் வந்து ஒரு அரசாங்க பொறுப்புல இருக்கிறாரு அந்த கிராமத்துக்காரங்க ஒரு வண்டியை ஒண்ணு ஏற்பாடு பண்ணி அவரை கூட்டிட்டு வரணும்னு நினைக்கிறாங்க ஆனா அந்த வண்டி ஓட்டுறவர் அவருக்கு சமமா உட்காந்து வண்டி ஓட்டுறதுக்கு யோசிக்கிறாரு மறுக்கிறார் ஒரு லண்டனுக்கு போய் ஒரு பாரிஸ்டர் பட்டம் வாங்கிய அம்பேத்கரை விட ஒரு வண்டி ஓட்டுறவர் தண்ணி உயர்ந்தவனா நினைக்கிறார் அதுதான் அதுதான் அந்த சமூக கொடுமை தான் அவரை சமத்துவத்துக்காக போராட வச்சு எனக்கு ஒரு டவுட்டுங்க இன்னைக்கு திரு அம்பேத்கர் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தா என்ன நினைப்பாரு இன்னைக்கு இருக்கிற நம்ம இந்தியாவை பார்த்து அவர் பெருமைப்படுவாரா இல்ல வருத்தப்படுவாரா இல்ல அப்படியே வருத்தப்பட்ட எதை நினைச்சு வருத்தப்படுவாரு இன்னைக்கு நம்ம நாடு முழு வளர்ச்சி அடையணும்னா ஜனநாயகம் காக்கப்படணும் அந்த ஜனநாயகம் காக்கப்படணும்னா அரசியல் அமைப்பு சட்டம் காக்கப்படணும் அதுக்கான பொறுப்பு அந்த கடமை நம்ம ஒவ்வொருத்தருக்கிட்டையும் இருக்கணும்னு தோணுச்சு அந்த பொறுப்போடும் அந்த கடமையோடும் தான் இதை நான் ஆணித்தரமா சொல்றேன் ஜனநாயகத்தை நானிவேர் ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ்